அன்பு மாணவர்களே, அனைவருக்கும் என் இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் 12ஆம் வகுப்பு வரலாறு பாடத்திலே அலகு 13 ஏகாதிபத்தியமும் அதன் தாக்கமும் என்ற பாடத்தை பார்க்க உள்ளோம். மாணவர்களே, பாடப்பகுதியை நாம் பார்ப்பதற்கு முன்னர் உங்களிடம் சில வார்த்தைகள் பேச ஆசைப்படுகிறேன். மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் தெரியும் ஆபிரகாம் லிங்கன் என்ற பெயரை. உலக புகழ்பெற்ற ஒரு தலைவர், அமெரிக்காவின் முன்னாள் அதிபர். அவர் ஒரு முறை சொன்னார், உழைப்பின் சக்தியை மிஞ்சிய ஒரு சக்தி இவ்வுலகில் இல்லை. அந்த சக்தியை வெற்றி கொள்ளும் அளவிற்கு இன்னொரு சக்தி இவ்வுலகில் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று கூறினார். இந்த ஆபிரகாம் லிங்கனை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீர்கள். தோல்வி என்ற வார்த்தையின் பொருளாக இருந்த அவர் அந்த தோல்வியை எப்படி வெற்றியாக மாறுவது என்பதை கற்றுக் கொடுத்தவர். இவர் போல தோல்விகள் அடைந்தவர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த அளவிற்கு அவர் தொட்டதில் எல்லாத்திலும் தோல்வி மட்டுமே மிஞ்சியது. குடும்பத்தில் வறுமை, படிப்பதற்கு எக்கச்சக்க சிரமப்பட்டார். தொழில் தொடங்கலாம் என்று கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்கும் பொழுது மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. அந்த கடனை அடைக்க 17 வருடங்கள் கஷ்டப்பட்டார். இது மட்டுமல்லாமல் நரம்பு தளர்ச்சி என்ற ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். 8 முறை தேர்தல்களில் மீண்டும் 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 தோல்வி அடைந்து கொண்டே இருந்தார். ஆனாலும் அவர் தனது மன உறுதியையும் தன் நம்பிக்கையையும் முயற்சியையும் கைவிடவே இல்லை. அதனால்தான் மாணவர்களே, இறுதியாக 1861ஆம் ஆண்டு அமெரிக்காவின் 16வது அதிபராக, குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு நடந்தது எல்லாமே சரித்திரம், உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். உலக புகழ்பெற்ற ஒரு தலைவராக விளங்கினார். இதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது, ஒரு முறை தோல்வி அடைந்தவுடன் நாம் முடிவு செய்துவிடக் கூடாது, இனி நமக்கு வெற்றியே கிட்டாது என்று. கண்டிப்பாக வெற்றி நம்மை அடைந்தே தீரும். அதற்கு நீங்கள் தோல்வியை தோல்வி அடைய செய்ய வேண்டும். செய்யலாமா? நல்லது மாணவர்களே, தற்பொழுது பாடப்பகுதிக்கு செல்வோமா? மாணவர்களே, இந்த பாடத்தில் நாம் இத்தாலியில் பாசிசவாதம், முசோலினியின் ஆட்சி, ஜெர்மனியில் நாசிசவாதம், ஹிட்லரின் ஆட்சி, இது போன்ற தலைப்புகளை பார்க்க இருக்கிறோம். இவற்றை பார்ப்பதற்கு முன்னர் உங்களிடம் சில விஷயங்களை நினைவுபடுத்த விரும்புகிறேன். போன பகுதியில் இருந்து முதல் உலகப் போரை பற்றியெல்லாம் நீங்கள் நன்றாக படித்திருப்பீர்கள்.
மாணவர்களே, ரஷ்ய புரட்சி என்ற ஒரு புரட்சி முதல் உலகப் போரின் பொழுது நடைபெற்றது. அந்த புரட்சி நடைபெற்ற ஆண்டு எது என்று உங்களுக்கு நினைவுள்ளதா? சரியான விடை 1917. முதல் உலகப் போரின் பொழுது ஜெர்மனியின் அரசராக இருந்தவர் யார்? சரியான விடை கெய்சர் இரண்டாம் வில்லியம். நல்லது மாணவர்களே, பார்க்கலாமா முதல் உலகப் போருக்கு பிந்தைய நிலை. முதல் உலகப் போரின் பொழுது எக்கச்சக்க இழப்புகள் ஏற்பட்டன. 1 கோடி பேருக்கும் மேற்பட்ட வீரர்களும் மக்களும் உயிரிழந்தனர். கடுமையான பொருட்சேதம் ஏற்பட்டது. எக்கச்சக்க நகரங்கள் அழிந்தன. இது எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த போருக்கு பின்னர் பொதுமக்களிடையே பிரபுக்கள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள், வங்கியாளர்கள் இவர்களுக்கு ஆதரவு மிகவும் குறைந்துவிட்டது. பொதுமக்கள், சாமானிய மக்களான பொதுமக்கள் தங்களை யார் யாரெல்லாம் ஒடுக்குகிறார்களோ அவர்களை தூக்கி எறிவதற்கான ஒரு சூழ்நிலை வந்துவிட்டதை தெளிவாக உணர்ந்திருந்தார்கள். உதாரணமாக ரஷ்யாவில் ஜார் மன்னரின் சர்வாதிகார ஆட்சி நடைபெற்ற பொழுது போல்ஷ்விக்குகள் என்ற ஒரு தொழிலாளிகள் அந்த ஆட்சியை தூக்கி எறிந்தனர். இதை நீங்க படித்திருப்பீர்கள். இதே போல்தான் மாணவர்களே, இத்தாலி, ஜெர்மனி இது போன்ற நாடுகளிலும் துவக்கத்தில் மக்களின் இயக்கம் போல தங்களை காட்டிக்கொண்ட சில அமைப்புகள் பிறகு சர்வாதிகாரமான பாசிச பாதைக்கு சென்றன. பார்க்கலாமா அவற்றை பற்றி விரிவாக? நல்லது. இத்தாலியில் பாசிசவாதம் இந்த தலைப்பில் முதலில் சிறிய தலைப்பாக போருக்கு பிந்தைய இத்தாலியின் நிலை என்ற ஒரு தலைப்பை பார்க்கலாம். மாணவர்களே, ஒரு அழகான கூற்று ஒன்று உள்ளது. இத்தாலி போரில் வென்றது, ஆனால் அமைதியை இழந்தது. ஏனென்றால் முதல் உலகப் போரில் இத்தாலி கிட்டத்தட்ட 50 லட்சம் வீரர்களை போரில் அனுப்பியது. இப்போரிலே 7 லட்சம் இத்தாலிய வீரர்கள் சுமாராக மரணமடைந்திருக்கிறார் என்று கூறுகிறார்கள். இப்போரில் இத்தாலிக்கு எக்கச்சக்க செலவு ஏற்பட்டது. பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அடியை வாங்கியது. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு ஆதாயம் அவர்களுக்கு கிடைக்கவே இல்லை. போரின் முடிவில் வெர்சைல்ஸ் என்ற உடன்படிக்கை ஏற்பட்டது. உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். இந்த உடன்படிக்கையில் இத்தாலி நமக்கு நிறைய பகுதிகள் கிடைக்கப் போகிறது என்று ஆவலோடு எதிர்பார்த்திருந்தது. ஆனால் அவ்வளவு பகுதிகள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இதனால் இத்தாலி மக்களிடையே மிகப்பெரிய அதிருப்தி நிலவியது. அதனால்தான் சொல்வார்கள், இத்தாலி போரில் வென்றது, ஆனால் அமைதியை இழந்தது என்று. சிதைந்த வெற்றி என்று கூட இதை சொல்வார்கள். சிதைந்த வெற்றி. மாணவர்களே, இதனால்தான் இத்தாலி முழுவதும் எங்கு பார்த்தாலும் கண்டன ஆர்ப்பாட்டங்களும் வேலை நிறுத்தங்களும் நடைபெற ஆரம்பித்தன.
தற்பொழுது நாம் பார்க்க இருக்கும் ஒரு தலைப்பு சோசியலிச அமைப்புகளின் எழுச்சி. மாணவர்களே, இத்தாலி முழுவதும் ஒரு கடும் குழப்பமான ஒரு சூழ்நிலை நிலவியதால் இயல்பாகவே அங்கு சோசியலிச சிந்தனை பரவ ஆரம்பித்தது. உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும், சோசியலிசம் என்பது சமதர்மம். உழைப்பை எல்லாரும் பகிர்ந்து கொள்வது, அதே நேரத்தில் கிடைக்கும் உற்பத்தியையும் அனைவரும் பகிர்ந்து கொள்வது, இதுதானே. இந்த விதமான சோசியலிச சிந்தனை இத்தாலியின் நகரப்புறங்களில் பரவியது. அதே போல இத்தாலியின் கிராமப்புறங்களிலும் தீவிரமான சோசியலிச போக்கு பரவ ஆரம்பித்தது. சோசியலிஸ்டுகள் நிலக்கிழார்களை, பெரிய பெரிய நில சுவார்ந்தார்களை மிரட்டி அவர்களை அந்த நிலத்திற்கான கூலியை குறைக்க வைத்தார்கள், நிலத்தை அபகரிக்கவில்லை. இவ்வாறான சூழ்நிலைகளில் 1919 நடைபெற்ற தேர்தல்களில் சோசியலிஸ்டுகள் கணிசமான இடங்களில் வெற்றி பெற்றார்கள். அதாவது 3ல் 1 பங்கு இடங்களை அவர்கள் வென்றனர். இதுதான் மாணவர்களே போருக்கு பிந்தைய இத்தாலிய நிலை. தற்பொழுது இந்த சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்தி முசோலினி எவ்வாறு எழுச்சி பெற்றார், எவ்வாறு ஆட்சி அமைத்தார் என்று பார்க்கலாமா? நல்லது மாணவர்களே, முசோலினியின் எழுச்சி. பெனிட்டோ முசோலினி என்ற இயற்பெயர் கொண்ட முசோலினி ஒரு சாதாரண இரும்பு கொல்லரின் மகனாக பிறந்தார். அவரது அப்பா சோசியலிச சிந்தனைகளில் இயல்பாகவே நாட்டம் கொண்டவர் என்பதால் அவரது அந்த பட்டறைக்கு வரும் பல பேரிடம் சோசியலிச சிந்தனைகளை அவர் பரப்பினார். இதனால் இயல்பாகவே முசோலினிக்கும் அந்த சோசியலிச சிந்தனை வந்தது. ஆனால் ஆரம்ப காலத்தில் அவர் ஒரு ஆரம்ப கல்வி ஆசிரியராக தேர்ச்சி பெற்றார், பிரைமரி டீச்சராக. இருந்தாலும் அவரது நாட்டம் அரசியலில் தீவிரமாக சென்றதால் அவர் மேற்படிப்புக்காக சுவிட்சர்லாந்து சென்றார். சுவிட்சர்லாந்து என்றவுடன் உங்களுக்கு நினைவுக்கு வரும், உலகிலேயே ஒரு அழகான நாடு அல்லவா? மலை பிரதேசங்களும் அருவிகளும் புல்வெளிகளும் சூழப்பட்ட ஒரு நாடு, கை கடிகாரங்களுக்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு நாடு அதுதானே. நல்லது. இந்த சுவிட்சர்லாந்தில் முசோலினி பல புரட்சிகர கருத்துக்களை பேச ஆரம்பித்தார். அங்கிருந்த பத்திரிகைகளில் எழுதினார். இதனால் சுவிட்சர்லாந்து நாடு அவரை இத்தாலிக்கு நாடு கடத்தியது. தண்டனை காலம் முடிந்தவுடன் திரும்பவும் அவர் சுவிட்சர்லாந்துக்கு சென்றார். இது போல அலைந்து கொண்டிருந்த முசோலினி இறுதியாக இத்தாலியில் உள்ள ஒரு புகழ்பெற்ற சோசியலிச பத்திரிகையான அவந்தி என்ற பத்திரிகையில் ஆசிரியராக பொறுப்பேற்றார். அவந்தி என்ற வார்த்தையின் அர்த்தம் ஃபார்வர்ட், முன்னேறு என்று அர்த்தம்.
இந்த பத்திரிகையின் உற்பத்தியை, அதாவது சர்க்குலேஷனை முசோலினி வெகுவாக உயர்த்தினார். 20,000 என்ற எண்ணிக்கையிலிருந்து 1,00,000 வரை இந்த பத்திரிகைகள் விற்பனையானது. அதற்கு முசோலினியின் எழுத்தும் ஒரு மிக முக்கிய காரணம். ஆனால் முதல் உலகப் போரின் ஆரம்பத்தில் அவர் பல்வேறு புரட்சிகரமான கருத்துக்களை கூற ஆரம்பித்தார். முதலில் இத்தாலி போரில் கலந்து கொள்ள வேண்டாம், அதாவது நியூட்ராலிட்டியை மெயின்டைன் பண்ணலாம் என்று முடிவெடுத்திருந்தார்கள். அப்பொழுது முசோலினி எழுதினார், முதல் உலகப் போரில் இத்தாலி பங்கு பெற வேண்டும், அப்பொழுதுதான் இத்தாலி ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாறும் என்று. இதைத் தொடர்ந்து அப்பத்திரிகையில் ஆசிரியர் பணியிலிருந்து அவர் தூக்கப்பட்டார். பிறகு முதல் உலகப் போரிலும் கலந்து கொண்டார், காயமடைந்தார். இறுதியாக முதல் உலகப் போர் முடிந்தவுடன் 1919 பாசிச கட்சி என்ற ஒரு கட்சியை முசோலினி உருவாக்கினார். பாசிசம் என்ன அந்த வார்த்தை, அதன் அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? தெரிந்து கொள்ளலாமா? பாசிசத்தின் அம்சங்கள். பாசஸ் என்ற லத்தீன் சொல்லின் பொருள் தடிகளால் சூழப்பட்ட ஒரு கோடாரி. இது ரோமானிய சாம்ராஜ்யத்தின் ஒரு அதிகாரத்தை குறிக்கும் சொல் பாசஸ். அதிலிருந்து உருவான வார்த்தை தான் பாசிசம். இந்த பாசிச கொள்கை எப்படி இருக்கும் தெரியுமா? இது ஒரு தீவிர அதிகாரம் கொண்ட ஒரு கொள்கை, எதிரிகளை ஒடுக்கும் ஒரு கொள்கை. எவ்வழியினாலும் பரவாயில்லை, எதிரிகளை ஒடுக்கி விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் பொருளாதாரத்தை மையப்படுத்தும் ஒரு கொள்கை இது. எனவே இதற்கு மக்களிடையே ஆதரவு பெருகியது. ஏனெனில் இத்தாலி அப்பொழுது பொருளாதார ரீதியாக கடும் சந்திப்பு, ஒரு சரிவுகளை சந்தித்துக் கொண்டிருந்த காலம் அல்லவா? எனவே பொருளாதாரத்தை மையப்படுத்தும் இந்த கொள்கைக்கு மக்களிடையே ஆதரவு பெருகியது. எனவேதான் இந்த பாசிச கட்சியில் தொழிலதிபர்கள், தேசியவாதிகள், இளைஞர்கள் ஆயிரக்கணக்கில் குவிந்தனர், கட்சியில் இணைந்தனர். இந்த பாசிசவாதிகள் பெரும்பாலும் தங்கள் எதிரிகளை ஒடுக்குவதற்காக தடிகள், கத்திகள், துப்பாக்கிகள் இது போன்ற ஆயுதங்களை பயன்படுத்த தயங்கவே மாட்டார்கள். அவர்கள் கருப்பு சட்டையாலான அந்த ஒரு யூனிஃபார்மை அணிந்திருந்ததால், சீருடை அணிந்திருந்ததால் அவர்களுக்கு கரு சட்டையினர் என்றே பெயர் உண்டு. மாணவர்களே, தற்பொழுது முசோலினி எப்படி ஆட்சியை பிடித்தார் என்று பார்க்கலாமா? பாசிச கட்சியின் செல்வாக்கு வெகுவாக வளர்ந்து கொண்டிருந்த நிலையில் ஆட்சியை பிடிக்க திட்டமிட்ட முசோலினி 1922 அக்டோபரில் ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தினார். ரோமின் வெளியே இருந்த போ என்ற ஒரு ஆற்றிலிருந்து ரோம் நகரை நோக்கி அவரும் அவரது கட்சியினரும் ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தினார்கள். ரோம் மார்ச் என்று அழைக்கப்படும் இந்த பேரணியின் முடிவில் அதை கண்டு அஞ்சிய மன்னர் மூன்றாம் இம்மானுவேல் முசோலினியையே ஆட்சி அமைக்க அழைத்தார் என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன். அந்த அளவுக்கு ஒரு வலிமையான ஒரு பேரணி அது.
மாணவர்களே, இவ்வாறு மிகப்பெரிய ஒரு ரத்தமோ வியர்வையோ சிந்தாமல் ஆட்சியை பிடித்த முசோலினிக்கு அடுத்த ஒரு சவால் எழுந்தது. 1924ஆம் ஆண்டு இத்தாலியில் தேர்தல்கள் நடைபெற்றன. இந்த தேர்தல்களில் அதிகாரத்தை பயன்படுத்தி முசோலினியின் கட்சியான பாசிச கட்சி கிட்டத்தட்ட 65% வாக்குகளை பெற்றது. இத்தேர்தலின் நேர்மையை பற்றி பல பேர் கேள்வி கேட்டனர். அதில் முக்கியமான ஒருவர் மட்டியோட்டி என்ற ஒரு தலைவர். இவர் அவ்வாறு கேள்வி கேட்ட அடுத்த சில நாட்களிலே கடத்தப்பட்டார். முடிவில் அவரது உடல் மட்டுமே கிடைத்தது. படுகொலை செய்யப்பட்டார். பார்த்துக் கொள்ளுங்கள், இதுதான் முசோலினியின் அந்த போக்கு. நல்லது மாணவர்களே, தற்பொழுது முசோலினி எவ்வாறு ஆட்சி அமைத்தார், எவ்வாறு ஆட்சி புரிந்தார் என்று பார்க்கலாமா? முசோலினியின் ஆட்சி. இரண்டாம் டியூஸ், அதாவது இரண்டாம் தலைவன் என்று பட்டம் சூட்டிக் கொண்ட முசோலினி ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரியாகவே மாறியிருந்தார். அவரை எதிர்த்து கேள்வி கேட்டவர்களை அனைவரையும் ஒடுக்கினார். எதிர்கட்சிகளை தடை செய்தார். அவரது ஒரே கட்சி பாசிச கட்சி மட்டுமே இத்தாலியில் இருக்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்திருந்தார். அதே போல பத்திரிகைகள் அனைத்தையும் தடை செய்தார். ஏனெனில் பத்திரிகைகள் இருந்தால் அவர் செய்யும் செயல்களை மக்கள் தெரிந்து கொண்டு விடுவார்கள் அல்லவா? அதனால் இதே போல தொழிற்சங்கங்களையும் தடை செய்தார். ஏனெனில் தொழிற்சங்கங்கள் இருந்தால்தானே தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் அது போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். எனவே தொழிற்சங்கங்களையும் வேலை நிறுத்தங்கள் அனைத்தையும் தடை செய்தார். அரசுக்கு விரோதமான போக்கு என்று அறிவித்தார். அதே போல இத்தாலியில் உள்ள தொழில்கள் அனைத்தையும் வாரியங்களாக பிரித்தார். கிட்டத்தட்ட 22 வாரியங்கள் என்று கூறுகிறார்கள். ஆங்கிலத்தில் கார்பரேஷன் என்று சொல்வார்கள். அந்த வாரியங்களாக பிரித்து வாரியங்கள் அனைத்தையும் கண்காணிப்பதற்காக ஒரு வாரியத்துறை அமைச்சரையே நியமித்திருந்தார் முசோலினி. இந்த வாரியங்கள் தான் தொழிலாளர்களின் ஊதியம், வேலைவாய்ப்பு காலம் இது போன்ற விஷயங்களை நிர்ணயம் செய்யும். மாணவர்களே, இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இறுதியில் 1938ஆம் ஆண்டு இத்தாலியின் பாராளுமன்றத்தையே கலைத்தார் முசோலினி. எப்படிப்பட்ட ஒரு சர்வாதிகாரம் என்று பாருங்களேன். மாணவர்களே, தற்பொழுது முசோலினி செய்து கொண்ட ஒரு உடன்படிக்கையை பார்க்கலாமா? முசோலினி போப்பாண்டவர் லேட்டரன் உடன்படிக்கை 1929. முசோலினி ரோமின் நடுவே இருந்த வாட்டிகன் என்ற ஒரு பகுதி இருந்தது. அந்த பகுதியில் தான் உலகெங்கும் உள்ள கிறிஸ்தவர்களின் தலைவராக அறியப்படும் போப்பாண்டவர் இருப்பார். முசோலினி என்ன செய்தார் தெரியுமா? அந்த வாட்டிகன் நகருக்கு ஒரு தனி நாடு அந்தஸ்தை கொடுத்து விட்டார். இனிமேல் வாட்டிகன் தனி நகரம் அல்ல, அது ஒரு தனி நாடு. எந்த உடன்படிக்கையின் அடிப்படையில்? லேட்டரன் உடன்படிக்கையின் அடிப்படையில்.
அன்றிலிருந்து வாட்டிகன் ஒரு மிகச்சிறிய நாடாக விளங்குகிறது. உலகிலேயே மிகச்சிறிய நாடு எது தெரியுமா? வாட்டிகன். இந்த நாடுதான். வெறும் 825 மக்கள் தொகை கொண்ட ஒரு மிகச்சிறிய நாடு. 49 ஹெக்டேர் பரப்பளவு உடைய ஒரு நாடு இது. இதன் தலைவராக போப் ஆண்டவர் விளங்குகிறார். இப்படி முசோலினி கொடுத்த அங்கீகாரத்திற்கு கைமாறாக அந்த ரோம் நகரில் இருந்த ரோமன் கத்தோலிக்க திருச்சபை இத்தாலிய பேரரசையும் முசோலினியையும் அங்கீகரித்தது. அது மட்டுமல்ல, முசோலினி இத்தாலியின் தேசிய மதமாக அந்த ரோமன் கத்தோலிக்க மரபையே அங்கீகரித்தார். இத்தாலியின் பள்ளிகள் அனைத்திலும் சமய கல்வி கட்டாயம் என்று ஆணையிட்டார். இதுதான் அந்த லேட்டரன் உடன்படிக்கை. மாணவர்களே, பொருளாதார பெருமந்த காலத்தில் இத்தாலி எப்படி விளங்கியது என்று பார்க்கலாமா? பெருமந்த காலத்தில் இத்தாலி 1929 உலகையே ஒரு மிகப்பெரிய சரிவுக்குள்ளாக்கிய அந்த பொருளாதார பெருமந்தம் அமெரிக்காவில் தொடங்கியது. ஐரோப்பாவை கடுமையாக பாதித்தது இந்த உலக பெருமந்தம். எல்லா நாடுகளும் பாதிக்கப்பட்டன பொருளாதார ரீதியாக. ஆனால் முசோலினி சொல்லிக் கொண்டார், எங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இல்லை என்று. அதற்கு உதாரணமாக பல்வேறு பொதுப்பணித்துறை பணிகளை அவர் காட்டினார். கட்டப்பட்ட பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், பாலங்கள், இது போன்ற விஷயங்களை அவர் உதாரணமாக காட்டினார். என்றாலும் இத்தாலியில் இருந்த வேலையில்லா திண்டாட்டத்தை அவரால் மறைக்க முடியவில்லை. எனவே நாம் தெரிந்து கொள்ளலாம், இந்த பெருமந்தத்தால் இத்தாலியும் பாதிக்கப்பட்டது என்று. இந்நேரத்தில் மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காகவும் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு மிக வறுமையான நாடான எத்தியோப்பியா மீது படையெடுத்தார். அந்நாட்டை பிடித்துக் கொண்டார். இதை கண்ட ஐரோப்பாவே அதிர்ந்து போனது. எப்படி இந்த காலத்திலும் ஒருவர் சர்வாதிகாரமாக இன்னொரு நாட்டை பிடிக்க முடியும் என்று பல தலைவர்கள் அதை கண்டு ஆச்சரியத்துக்கு உள்ளானார்கள். அதில் ஒருவர் தான் ஹிட்லர், ஜெர்மனியைச் சேர்ந்த ஹிட்லர். அவரை பற்றியும் நாம் பார்க்க இருக்கிறோம். நல்லது மாணவர்களே, இதுவரை நாம் போருக்கு பிந்தைய இத்தாலியை பற்றியும் இத்தாலியில் எவ்வாறு முசோலினி ஆட்சி செய்தார் என்பது பற்றியும் விரிவாக பார்த்தோம். தற்பொழுது இதே போன்று ஜெர்மனியில் என்ன நடைபெற்றது, ஹிட்லர் எவ்வாறு ஆட்சியை பிடித்தார் என்று பார்க்கலாமா? ஜெர்மனியில் நாசிசவாதம். நாசிசம் என்பது பாசிசம் அதேதான், அதை விடவும் சில நேரம் தீவிரமாக இருக்கும். இந்த பாசிசத்தை கடைபிடித்தவர்கள் நாஜி கட்சியினர் என்பதால் இதை நாசிசவாதம் என்று கூறுவார்கள். மாணவர்களே, முதலில் போருக்கு பிந்தைய ஜெர்மனியை பற்றி பார்க்கலாமா?
1871 முதல், அதாவது ஜெர்மனி இணைவுக்கு பிறகு 1914 வரை, முதல் உலகப் போர் தொடங்கும் வரை ஜெர்மனி பல்வேறு துறைகளில் பல்வேறு சாதனைகள் படைத்தது. குறிப்பாக சொல்ல வேண்டுமெனில் உலக புகழ்பெற்ற விஞ்ஞானிகள் அங்கே தோன்றினர். உதாரணத்திற்கு ஒருவர் சொல்லலாமா? ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அதுபோல தத்துவம், இசை இது போன்ற துறைகளிலும் புகழ்பெற்ற பல்வேறு கலைஞர்களும் தலைவர்களும் தோன்றினார்கள். இவ்வாறு ஜெர்மனி மிக பிரபலமானது. தொழில் உற்பத்தியில் கூட அப்பொழுது உலகின் மிகப்பெரிய நாடுகளான இங்கிலாந்து மற்றும் அமெரிக்காவை கூட பல்வேறு கட்டங்களில் ஜெர்மனி மிஞ்சியது, அவர்களையே ஓரம் கட்டியது. என்றாலும் இந்த சூழ்நிலையில் வெடித்த அந்த முதல் உலகப் போரில் ஜெர்மனி படுதோல்வியடைந்தது. போரின் முடிவில் வெர்சைல்ஸ் என்ற ஒரு உடன்படிக்கை ஜெர்மனியில் திணிக்கப்பட்டது. உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஜெர்மனிய மக்கள் அதை பழிவாங்கும் ஒரு உடன்படிக்கை என்று கருதினார்கள். இந்த தோல்வியும் சரி, இந்த உடன்படிக்கையும் சரி ஜெர்மனி மக்களை கடும் விரக்திக்கு ஆளாக்கியது. இதே நேரத்தில் வெந்த பொன்னில் வேலை பாய்ச்சுவது போல பொருளாதார பெருமந்தம் வேறு ஜெர்மனி மக்களின் வெறுப்பை தூண்டியது. மாணவர்களே, இந்த காலத்தில் ஜெர்மனியில் யார் ஆட்சி செய்தார்கள் என்று பார்க்கலாமா? வெய்மர் குடியரசு. முதல் உலகப் போருக்கு பின்னர் ஜெர்மனியில் பல்வேறு கட்சிகளின் மக்களாட்சி அரசு நடைபெற்றது. அங்கே சர்வாதிகார ஆட்சியோ மன்னராட்சியோ நடைபெறவில்லை, மக்களாட்சி அரசு. 1933ஆம் ஆண்டு ஹிட்லர் தலைமையிலான நாஜிக்கள் எழுச்சி பெறும் வரையில் இந்த காலத்துக்கு என்ன பெயர் தெரியுமா? வெய்மர் குடியரசு, வெய்மர் ரிபப்ளிக். மாணவர்களே, இந்த காலத்தில், இந்த மக்களாட்சி அரசு நடைபெற்ற காலத்தில் அரசுக்கு எதிராக பல்வேறு கிளர்ச்சிகள் ஏற்பட்டன. அவற்றில் முக்கியமான ஒரு கிளர்ச்சியை செய்தவர் யார் தெரியுமா? அவர்தான் அடால்ஃப் ஹிட்லர். அவரை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அவரது கட்சி தேசிய சோசியலிச ஜெர்மன் தொழிலாளர் கட்சி, ஆங்கிலத்தில் National Socialist German Workers Party என்று சொல்வார்கள். அந்த நேஷனல் என்பதில் உள்ள NA, socialist என்பதில் உள்ள ZI, இந்த வார்த்தைகளை இணைத்தால் நாஜி என்ற வார்த்தை நமக்கு கிடைக்கும். எனவேதான் அந்த கட்சியை சுருக்கமாக நாஜி கட்சி என்று கூறுவார்கள் மாணவர்களே. ஹிட்லரின் அந்த தோல்வியுற்ற முயற்சியை பார்க்கலாமா? முதல் உலகப் போரின் பொழுது ஹிட்லர் ஜெர்மனியின் பவேரியா என்ற பகுதியில் உள்ள ராணுவத்தில் பணியாற்றினார். இயல்பாகவே அவருக்கு பல்வேறு திறமைகள் உண்டு. மிகப்பெரிய ஓவியர் அவர், மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர்.
அவரது பேச்சை கேட்ட மக்கள் அனைவரும் மகுடிக்கு கட்டுன்ற அந்த நாகத்தை போல இருப்பார்கள் என்று சொல்வார்கள். அவ்வளவு அழகாக பேசுவார். ஆனால் அவரிடம் உள்ள ஒரு பிரச்சனை, அவர் இயல்பாகவே யூதர்கள் மற்றும் காரல் மார்க்சின் சிந்தனைகளை பின்பற்றிய அந்த மார்க்சியவாதிகளின் மீது கடும் வெறுப்பை கொண்டிருந்தார். 1923ஆம் ஆண்டு பவேரிய பகுதியில் உள்ள முக்கியமான நகரமான அந்த மூனிச் நகரத்தில் அவர் ஒரு புரட்சியை நடத்த முயன்றார். அம்முயற்சி தோல்வியுற்றது. அத்தோல்வியின் முடிவில் சிறையிலும் அடைக்கப்பட்டார். சிறையில் அவர் சும்மா இருக்கவில்லை. அவரது வாழ்க்கை வரலாற்றை பற்றி ஒரு சுயசரிதை எழுத ஆரம்பித்தார். அந்த சுயசரிதை பிற்காலத்தில் உலக புகழ்பெற்ற ஒரு நூலானது. நாஜிக்களின் ஒரு மேனிபெஸ்டோ ஆனது. அந்த நூல் எது தெரியுமா? எனது போராட்டம், மெயின் காம்ப் என்ற ஒரு நூல். மாணவர்களே, தற்பொழுது ஹிட்லர் எவ்வாறு ஆட்சியை பிடித்தார் என்று பார்க்கலாமா? ஹிட்லர் ஆட்சியை பிடித்தது. 1929ஆம் ஆண்டு ஜெர்மனியில் இரண்டு சம்பவங்கள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின. முதல் சம்பவம் உலகையே உலுக்கிய ஒரு சம்பவம், பொருளாதார பெருமந்தம். அது ஜெர்மனியை தாக்கியது. இரண்டாவது ஒரு சம்பவம், ஜெர்மனி நாட்டின் ஒரு மிக மூத்த அரசியல் தலைவரான ஸ்ட்ரெசிமன் என்பவர் மரணமடைந்தார். இந்த சம்பவங்களில் ஜெர்மனி கடும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. உதாரணமாக, அமெரிக்க அரசு ஜெர்மனியிடம் கடன் தொகைகளை உடனே வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியது. ஜெர்மனியர்களால் உடனே திருப்பி கொடுக்கவே முடியாது. அவ்வளவு கடன் தொகை அந்த வெர்சைல்ஸ் உடன்படிக்கையின்படி அவர்கள் வாங்கியிருந்தார்கள் அமெரிக்காவிடம். 1932 நடைபெற்ற குடியரசுத் தலைவர் தேர்தலில் வான் ஹிண்டன்பர்க் என்பவர் வெற்றி பெற்றிருந்தார். ஹிட்லர் அவரிடம் தோல்வி அடைந்திருந்தார். ஆனாலும் ஜெர்மனியின் மற்றொரு உயர்ந்த பதவியான சான்சலர், அதாவது பிரதம அமைச்சர் பதவிக்கு வெற்றிடம் ஏற்பட்டது. யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. எனவே அப்பொழுது அரசியலில் மிக ஒரு பின்புலம் கொண்ட தலைவர்களான வான் பேப்பன் அது போன்ற தலைவர்களும் சரி, தொழிலதிபர்கள், வங்கியாளர்கள் இவர்கள் போன்றவர்கள் வான் ஹிண்டன்பர்க்கை சந்தித்து சரியான நபர் ஹிட்லர் என்று கூறி இறுதியில் வான் ஹிண்டன்பர்க் ஹிட்லரை சான்சலராக தேர்ந்தெடுத்தார். இவ்வாறுதான் ஹிட்லர் ஆட்சியை பிடித்தார். ஹிட்லரின் ஆட்சியை பார்க்கலாமா மாணவர்களே? ஹிட்லரின் ஆட்சி மூன்றாவது ரைச் என்று அழைக்கப்படும். இந்த மூன்றாவது ரைச் ஆட்சியில் ஹிட்லர் பாராளுமன்ற மக்களாட்சி முறைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். வெய்மர் குடியரசு கொடியை அகற்றிவிட்டு அங்கே ஸ்வஸ்திகா என்ற சின்னத்தை அறிமுகப்படுத்தினார். ஆரியர்களின் சின்னமான ஸ்வஸ்திகாவை அவர் அங்கே பதிக்கிறார். அது மட்டுமல்ல, ஃபரர் என்ற பட்டம் சூட்டிக் கொண்ட ஹிட்லர், அதற்கு பொருள் தலைவன் என்ற பொருள், நாஜி கட்சியை தவிர அனைத்து கட்சிகளையும் தடை செய்தார். ஒரு கட்சி ஆட்சி முறை போல. அது மட்டுமல்லாமல் அனைத்து தொழிற்சங்கங்களையும் தடை செய்து தொழிற்சங்க தலைவர்களையும் சிறையில் அடைத்து தள்ளினார். ஜெர்மனியின் பத்திரிகைகள், வானொலி, கல்வி இது போன்ற அனைத்து முக்கியமான விஷயங்களும் அரசின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது.
மாணவர்களே, ஹிட்லருக்கு உதவி செய்த காவலர் படைகளையும் அதிகாரிகளையும் பார்க்கலாமா? ஹிட்லரின் அதிரடி படையினர் எப்பொழுதும் பழுப்பு நிற அந்த சட்டை அணிந்திருப்பார்கள். அதனால் அவர்களுக்கு பழுப்பு சட்டையினர் என்ற பெயர் உண்டு. ஜாக்பூட் என்று சொல்லப்படும் அந்த முழங்காலுக்கு மேல் வரும் அந்த ஒரு ஷூவை அணிந்திருப்பார்கள். ஹிட்லரின் ரகசிய போலீஸ் பிரிவுக்கு கெஸ்டபோ என்ற பெயர். அந்த போலீஸ் பிரிவின் தலைவர் ஹிம்லர், ஹென்ரிச் ஹிம்லர் என்பவர் தான் ஹிட்லருக்கு மிகப்பெரிய ஒரு வலுவாக இருந்தவர். அது மட்டுமல்லாமல் நாஜி கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தவர் கோயபெல்ஸ் என்பவர் மிகவும் புகழ்பெற்றவர். இவர் சொல்வார், எந்த ஒரு பொய்யையும் மீண்டும் மீண்டும் சொன்னால் அந்த பொய் உண்மை என்று நம்பப்படும் என்று. ஹிட்லருக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாக விளங்கியவரே இந்த கோயபெல்ஸ் தான். பிற்காலத்தில் ஹிட்லர் இறக்கும் பொழுது ஒரு நாள் இவர் ஜெர்மனி நாட்டின் சான்சலராகவும் இருந்தார். மாணவர்களே, தற்பொழுது ஹிட்லர் பின்பற்றிய அந்த யூத கொள்கையை பார்க்கலாமா? நாஜிக்களின் யூத கொள்கை. ஹிட்லர் பொதுவாகவே யூதர்களை அடியோடு வெறுத்ததால் அந்த நாஜி அரசு யூதர்களை எப்படி அழிக்கலாம் என்று பார்த்தது. யூதர்கள் அரசு பணிகள், பல்கலைக்கழகங்கள் போன்றவற்றிலிருந்து தொடர்ச்சியாக நீக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு குடியுரிமை மறுக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இரண்டாம் உலகப் போரின் பொழுது இந்த யூதர்கள் மிக கொடூரமான குகை முகாம்கள் என்று சொல்வார்கள். அந்த முகாம்களில் அடைக்கப்பட்டார்கள். சுற்றி மின் வேலி இருக்கும். விஷவாயு என்று சொல்லப்படும் அந்த அறைகளிலும் அவர்கள் கொத்து கொத்தாக அழைத்துச் செல்லப்பட்டு கொல்லப்பட்டார்கள். இவ்வாறு லட்சக்கணக்கான யூதர்கள் நாஜிக்களின் ஆட்சியில் கொல்லப்பட்டனர். இதற்கு அவர்கள் வைத்த பெயர் ஃபைனல் சொல்யூஷன் என்ற இறுதி தீர்வு. கிட்டத்தட்ட 6 மில்லியன் யூதர்கள் கொல்லப்பட்டார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன், 60 லட்சத்துக்கும் மேற்பட்ட யூதர்கள். ஹிட்லர் குடியரசுத் தலைவர் ஆதல். 1934ஆம் ஆண்டு குடியரசுத் தலைவரான வான் ஹிண்டன்பர்க் மறைந்து விட்டார். எனவே குடியரசுத் தலைவர் பதவியிலும் ஹிட்லர் அமர்ந்தார். ஆயுத படைகளின் தலைமை தளபதியாகவும் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவரது கொள்கையே ஆயுதங்களின் வலிமையை அதிகரிப்பதுதான். தங்களை அவமானப்படுத்திய வெர்சேல்ஸ் ஒப்பந்தத்தை முறியடிக்க என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை ஹிட்லர் செய்தார். ஹிட்லரது இந்த நடவடிக்கைகள் தான் இரண்டாம் உலகப் போருக்கு மிக முக்கிய காரணங்களாகும். இவற்றை பற்றி நாம் அடுத்த பாடத்தில் விரிவாக பார்க்கலாம். நல்லது மாணவர்களே, இதுவரை நாம் இத்தாலியில் எவ்வாறு முசோலினி ஆட்சி பிடித்தார் என்பது பற்றியும், ஜெர்மனியில் எவ்வாறு ஹிட்லர் ஆட்சியை பிடித்தார், இவர்கள் இருவரும் எவ்வாறு சர்வாதிகார ஆட்சிகளை நடத்தினார்கள், இது போன்ற அனைத்து விஷயங்களையும் விரிவாக பார்த்தோம். தற்பொழுது இப்பாடத்திலிருந்து இரண்டு வினாக்களை கேட்கிறேன். முதல் வினா, ஹிட்லர் எழுதிய புத்தகத்தின் பெயர் என்ன? இதற்கான விடை எனது போராட்டம், மெயின் காம்ப். இரண்டாவது வினா, முசோலினி ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகையின் பெயர் என்ன? இதற்கான விடை அவந்தி. நல்லது மாணவர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.